கிட்ட வந்துட்டோம். 11ஆம் திருமுறை கிட்ட வந்துட்டோம். சாமி எப்படிலாம் கொண்டு போறாரு பாருங்க. இது இறைவனுடைய வழிபாடு. இப்போ நான் ஒருத்தன் பாடுறேன்னா ஏதோ டைம் ஆச்சுப்பா முடிக்கலான்ட்டு முடிச்சுட்டு போயிடுவேன். இப்போ என்னை முடிக்கிறது சாமி தான், நான் இல்லை. அதனால் கொஞ்சம் மன்னிக்கணும். 11ஆம் திருமுறைக்கு வந்துட்டோம். இந்த 11ஆம் திருமுறை சேரமான் பெருமாள் நாயனாருக்கு, சேரமான் பெருமாள் சேரநாட்டு அரசர், அவரிடத்துக்கு ஒரு அடியார் அனுப்புறார். நான் இந்த மதுரையில இந்த பாடல்களை எல்லாம் எனக்கு தினந்தோறும் பாடுற, அவருக்கு வறுமை. சாமி கொடுத்து கொடுத்து பார்த்தாரு. பள்ளி அறையில் இருக்கிற அண்டா குண்டா பித்தளை பாத்திரம் எல்லாம் கொடுத்து பார்த்தாரு. கட்சியில சாமி மாட்டிக்குவார் போல இருக்கு. அப்பா உனக்கு கோயிலை ஃபுல்லாக காலி பண்ணி கொடுத்தா கூட உன் வறுமை தீராது, நான் ஒரு சீட்டு கொடுக்குறேன், அந்த சீட்டை எடுத்து போய் சேரமான் அரசர்கிட்ட கொடு, அவர் உனக்கு பொன் பொருள் எல்லாம் தருவார், நீ வாங்கி சந்தோஷமா இரு. உடனே அவர் அந்த சீட்டை எடுத்துட்டு போறார். போய் அந்த சேரமான் அரசர்கிட்ட கொடுத்த உடனே அவர் இவர் அடி வணங்கி, இந்த கருவூலம் இருக்கே இதெல்லாம் உன்னுது, இது மொத்தமே எடுத்துக்கோ, இதுவும் பத்தலைன்னா என்னுடைய அரசர் பதவி கொடுக்குறேன், அதையும் நீயே வச்சுக்கோ. இது ரொம்ப அழகிட்டார். நம்ம ஏதோ ஒரு 5 பவுனு 10 பவுனு கொடுத்து உதவுவாருன்னு வந்தா ஒரு நாட்டையே கொடுக்குறேன்றாரே, நமக்கு இதெல்லாம் தகாது அப்படின்னு. ஐயா எனக்கு இதெல்லாம் வேணாம், சாமி ஏதோ உங்ககிட்ட அனுப்பிச்சாரு, நீங்க கொடுக்கறத கொடுங்க, நான் வாங்கிட்டு போறேன். அப்போ கூட அந்த சேரன் அரசர் ஒத்துக்கல. உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு கஜானாவை திறந்து விட்டார். உடனே அந்த இறைவனுடைய ஆணைப்படி அவருக்கு தேவையான அந்த பொன் பொருளை எல்லாம் எடுத்துட்டு அவர் மீண்டும் மதுரைக்கு வந்து இறைவனை பாடினார் அப்படின்றது வரலாறு. அத சாமி ஒரு பாசுரம் எழுதி சேரமானுக்கு கொடுக்குறார். நான் அந்த சேரமான் அரசருக்கு கொடுக்குறார். அது இந்த 11ஆம் திருமுறையில திருப்பாசுரம் என்று சொல்லக்கூடிய அமைப்புல அமைந்த ஒரு பாடல். அது வந்து சாமி இன்னாருக்கு இன்னாரு தெரிந்து கொள்வது, இவருக்கு வரும் வசம் இதெல்லாம் கொடுத்து மறுபடியும் எனக்கிட்ட அனுப்பு அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புறார். அது அருமையான பாடல். அந்த பாடலை நம்ம இப்போ விண்ணப்பம் செய்யலாம்.